வித்யாவை கொன்றளித்தவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் கூறுகின்றனர். அதற்கு பாராளுமன்றத்தில் விசேட விவாதங்களை நடத்தி சட்டத்தை துரிதப்படுத்த அரசியல்வாதிகள் முயற்சிக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் கவனஈர்ப்பு போராட்டங்களில் ஈடுபடுவது வந்து வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அரசியல்வாதிகள் வந்து இந்த விடயத்தில் மக்களோடு இணைந்து இந்த போராட்டங்களில் ஈடுபடுவது வந்து எனக்கு பெரிய அளவில் உடன்பாடு இல்லை. அவர்களை நாங்கள் தெரிவு செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறோம், எங்கள் சார்ந்த விடயங்களை, மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை, விடயங்களை கதைப்பதற்காக. அதைவிட அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு பணி இருக்கிறது. ஸோ அதனால் வந்து அவர்கள் எல்லோரும் எல்லா அரசியல்வாதிகளும் ஒன்றிணைந்து பாராளுமன்றத்தில் இதற்கான ஒரு விசேட நேரத்தை ஒதுக்கி பாதிக்கப்படுகின்ற இந்த சிறுமிகள் சார்பாக, சிறுவர்கள் சார்பான ஒரு விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டு சட்டத்திட்டங்களை இருக்க வேண்டும்.
எமது அரசியல்வாதிகளும் இது காலத்தை வீணடிக்காமல் எல்லாரும் ஒற்றுமையாக பாராளுமன்றத்தில் ஒரு தீர்வை கொண்டு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இந்த கொலையாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியும் அந்த தண்டனை உடனடியாக வழங்க வேண்டும். இனிமேல் இப்படியான ஒரு சம்பவங்கள் இலங்கையை பூராவுமே நடைபெறக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.